அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்கள் சந்திப்பை விரும்புகிறேன். ஜெர்மனியின் ஜெர்மனிக்கு வந்திருந்த போது நடந்த பார்த்த விஷயங்கள் எல்லாம் ஒரு தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறேன். அவற்றில் ரைண்டெர்ம், ரைன் டவர் அண்ட் ரிவர் இவற்றை பற்றி நான் பார்த்ததை பற்றி சொல்ல விளைகிறேன். ட்ரெபீசிய வடிவத்தில் கண்ணாடி சுவர்கள் கொண்ட ஒரு டவரை பார்த்திருக்கின்றீர்களா? அதுதான் ரைன் டவர். ஜெர்மானியர்களின் கட்டுமான அறிவுக்கு எடுத்துக்காட்டாக நகரின் பல்வேறு இடங்களில் கட்டிடங்கள் இருந்தாலும் இந்த டவரின் அமைப்பு வெகுவாகவே ஆச்சரியப்பட வைத்தது. இதில் இரு தளங்கள் உள்ளன. முதல் தளத்தில் அப்சர்வேஷன் டெக்கும் இரண்டாம் தளத்தில் சுழலும் உணவகமும் செயல்படுகிறது. டுசல்டார்ஃப் நகரில் அமர்ந்திருக்கும் இந்த டவர் ஒரு தொலைத்தொடர்பு கோபுரம். ஜெர்மனியின் வெஸ்ட்பாலியா என்ற கூட்ச கூட்டாட்சி மாநிலமான டுசல்டார்ஃபில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை இரண்டே ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கும் இந்த காங்கிரீட் டவரின் உயரம் நூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட் ஐந்து மீட்டர். நூற்றி எழுபது மீட்டர் உயரத்தில் இதன் அப்சர்வேஷன் டெக் இருக்கிறது. ரேடியோ, டிவி, எஃப்எம் ஆகியவற்றுக்கான டிரான்ஸ்மிட்டர் ஏரியல், மேலும் டிவிபி டிஜிட்டல் வீடியோ ப்ராட்காஸ்டிங் அதுக்கு அதற்கான வான்வெளி ஆண்டனாவும் பதிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று டிசம்பர் ஒன்றாம் தேதி திறக்கப்பட்ட இந்த டவர் அப்சர்வேஷன் டெக் தினமும் காலையில் பத்து மணியிலிருந்து இரவு பதினொன்றரை மணி வரை பொதுமக்கள் பார்வைக்காக அனுமதிக்கப்படுகிறது. இதன் மேல் தளத்தில் ஒரு சுழலும் உணவகம் உள்ளது. இந்த ரிவால்விங் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக வேண்டுமானால் அங்கே பியர் அருந்து சென்றால் மட்டுமே அனுமதி உண்டு. பூமி என்னை சுத்துதே சுத்துதே என்று பாடலாமல்ல. இந்த கோபுரத்தின் தண்டு மீது ஒரு ஒளிரும் சிற்பம் டிஜிட்டல் கடிகாரமாக வேலை செய்கிறது. இதை ஒளி நேர நிலை என்று அழை அழைக்கிறார்கள். வித்தியாசமான இதை வடிவமைத்தவர்கள் ஹார்ஸ்ட் ஹெச் ஃபார்ம் பாமன் என்ற சிற்பி. உலகத்திலேயே ரைண்டர்மில் இருக்கும் இந்த டிஜிட்டல் கடிகாரம்தான் மிகப்பெரிய டிஜிட்டல் கடிகாரம். இந்த ரைன் நதி யூரோப்பில் இருக்கும் மிக பெரும் நதிகளில் ஒன்று. வோல்கா தான் முதல் நீண்ட நதி. இது இரண்டாவது பெரிய நதி. சுவிட்சர்லாந்தில் உற்பத்தியாகி Rome, France, Italy, Dutch, Germany, Netherlands என அநேக ஐரோப்பிய நாடுகளில் ஓடி நார்த் சீ எனப்படும் கடலில் கலக்கிறது. இதன் மகாத்மியங்களை இன்னும் வரும் கட்டுரைகளிலும் பகிர்வேன். டவரின் உள்ளே லிஃப்ட் ஆரம்பிக்கும் ஹாலில் உலக மேப்பில் India, I love my India, இதுக்குள்ளேயே டில்லி, பாம்பே, ரைட்டு, ஏண்டா கராச்சியை கொண்டு வந்தீங்க அப்படின்னு கராச்சியும் சேர்த்து வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு நல்ல ஒரு டோர் மாதிரி இருக்குது. அது கண்ணாடி அல்ல, லிஃப்ட்டு தான் அது. இனி டவரின் கிராஸான கண்ணாடி தடுப்புகள் வழியாக அது எப்படி கிராஸாக அமைஞ்சிருக்கு சுவர். நம்ம இப்போ அப்படி படுத்து கூட ஒரு நகரே தெரியும். அப்படி பின்னாடி எல்லாம் கண்ணாடி தான். கண்ணாடி தடுப்புகள் வழியாக கொலோன் நகரம், டுசல்டார்ஃப் நகரத்தை பார்க்கலாம். ரைன் நதி பாலமும் தெரியும். எறும்பு பூ போல வா ஊறும் வாகனங்களும் தெரியும். அநேக கப்பல்களையும் பார்க்கலாம். அவ்வளவு ஆழமான ஒரு நதி அது. சரக்கு கப்பல்கள் அடிக்கடி கடக்கின்றன.
ரைன் டவரை ஒட்டி நிறைய கட்டடங்கள் எழிலூட்டுகின்றன. அவற்றில் இந்த செமி சர்க்குலர் கட்டடமும் ஒன்று. அரைவட்ட கட்டடங்கள் வேற இருக்கின்றன. அவைகள் கோளங்கள் போல. நீண்ட மேம்பாலங்கள், நெடுஞ்சாலைகள் தெரிகின்றன. பாதி நதிதான் நீர் இருக்கிறது, பாதி மணல்காடு. இன்னும் யாரும் பில்டிங் கட்ட அள்ளவில்லை போலிருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கு மேல் மோட்டர் படகுகளும் சரக்கு கப்பல்களும் நிற்கின்றன. இது ஒரு பக்கம் மட்டுமே. மேலே உள்ள அப்சர்வேஷன் டெக்கில் இருந்து டெலஸ்கோப்பில் நதியை பார்க்கலாம். இது முதல் தளம் நாங்கள் இருந்தது. கிராஸான கண்ணாடி தடுப்புகள் இருக்கின்றன. இதன் மேல் திகிலோடு சாய்ந்து படம் எடுத்தோம். ஹோட்டல் மெனு கார்டு கொடுத்தார்கள். கனோவேக் என்பது அப்சர்வேஷன் டெக்கில் இருக்கும் ரெஸ்டாரண்டின் பெயர். இந்த டெலஸ்கோப்பின் வழியாக நகரத்தை ஒரு பா பார்வையிட்டோம், லுக் விட்டோம். அது நாம் வந்த சாலையும் தெரிந்தது. செவ்வண்ண கட்டடம் அதில் வெகு அழகு. தீப்பெட்டி சைஸில் இருக்கும் கட்டடங்கள் தென்பட்டன. வித்தியாசமான ஹெச் இ என்ற ஆங்கில எழுத்துக்களில் அமைந்த கட்டடங்களும் காணப்பட்டன. முதல் தளத்தில் இருக்கும் ரெஸ்டாரண்ட். இங்கு பியர் அருந்தலாம். எல் பெண்களும் எல்லா வகை பானங்களும் அருந்துகிறார்கள். சரி, வந்த பாதையிலேயே கீழிறங்கி டுசல்டாஃப் நகர மெட்ரோவை பிடிப்போம். கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது ரைன் டவர், ரைண்டெர்ம். இது ரைன் டேமின் அடித்தளம் மற்றும் நுழைவாயில். அதுவும் மிக அழகாக காணப்பட்டது. நன்றி.